இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு தேங்காய் மாங்காய் சுண்டல் தான் பார்க்க போகிறோம். இதுக்கு நான் பச்சை பட்டாணியை எட்டு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கிட்டேன். அதை குக்கரில் ஒரு அஞ்சாறு விசில் வரை வரையும் நல்லா வேக வச்சுட்டேன். அதுக்கப்புறம் அதில் மல்லி, மாங்காய், தேங்காய், கேரட், வெங்காயம் இதெல்லாம் கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். இதை வச்சதுக்கப்புறம் இருப்பு சட்டியில் கடுகு எண்ணெய் விட்டு கடுகு தாளிச்சிக்கிட்டேன். உளுத்தம்பருப்பும் தாளிச்சிக்கிட்டேன். கருவேப்பிலை மூணையும் போட்டு நல்லா தாளிச்சிட்டு அதுக்கப்புறம் வேக வச்ச சுண்டலை தண்ணி இல்லாமல் எடுத்து அதில் போட்டுறணும். பெருங்காயம் கொஞ்சம் போட்டுக்கணும். போட்டுட்டு உப்பு கொஞ்சம் போட்டு நல்லா கிளறி விடணும். கிளறி விட்டதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்ச இந்த தேங்காய், மாங்காய் இது எல்லாத்தையும் அதில் போட்டு ஒரு தடவை கலர்னா போதும், நமக்கு ஈஸியான சுண்டல் ரெடி ஆகிடும். இதை ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு இதை கொடுத்தா நல்லா ஹெல்த்தி ஸ்நாக்ஸாக இருக்கும். ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.